SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வாரப்பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால செலவுகள் வந்து பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக, இது தேவை, இது வந்து இது இருந்தால் ஓகே, இல்லையா இல்லைனாலும் பரவாயில்ல, அது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு வந்து அதிகப்படியாக செலவுகள் பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்ல கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே 12ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவானும் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி, அப்புறம் தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவானும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மிதுன ராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணோம், நல்ல லாபம் வந்தது அப்படின்னு அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. நல்லா கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி இந்த இடத்துல கரெக்டாக இந்த ஷேர் வாங்கலாமா, இந்த ஷேர் வாங்கினா இதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்குமா அப்படின்ட்டு நல்லா யோசித்து தயவு செய்து அதுமாரி விஷயங்களில் இறங்குங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்தா வந்து பண்ணுறோம். ஒரு பிஸ்னஸ்னால் அதுதானே, பிஸ்னஸில் வந்து ஒரு பணம் போட்டால் அதன் மூலமாக வந்து லாபங்கள் கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிறது தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். அதையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக யோசிச்சு வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த விரயங்கள் வந்து தவிர்க்கப்படும், அதிகப்படியான விரயங்கள் தவிர்க்கப்படும். ஓகேங்களா? ஒரு 5 லட்சம் ரூபாய் இந்த டயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இது வந்து இது ஒரு 7 லட்சம் 8 லட்சமாக வந்து நமக்கு வரும், ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற ஒரு பிளானில் இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு அனுபவத்தை வச்சு தானே பண்ணுறோம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுவீங்க. இதில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போட்ட 5 லட்சத்துலையுமே பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் தான் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக கவனமாக பாருங்கள், இந்த ஷேர் வந்து எந்த லெவலில் போயிட்டுருக்கு எப்படிங்கிறத பாருங்கள். அது மாதிரி வந்து மிதுன ராசிக்காரங்க தூர தேச பயணத்துக்கு வந்து போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. ரொம்ப லாங்காக போய் ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பேசுகிறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இடம் வாங்குறதுக்கான ஒரு விஷயம் பேசுகிறதுக்கும், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெளியூர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மிதுன ராசிக்காரங்க வெளிநாடு போகலாமா? தாராளமாக போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம். எதனாலனா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த டயத்தில் மிதுன ராசிக்காரங்க வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். வெளிநாட்டு வேலைகளுக்கு தாராளமாக ஏற்பாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல வருமானம் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும்.
உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி வந்து சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது குலதெய்வ வழிபாட்டில் சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே இருக்கும். ரொம்ப பிளான்லாம் பண்ணுவீங்க, குலதெய்வ வழிபாடுக்கு வந்து போகணும், இந்த குலதெய்வ பூஜைகளை எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு எல்லாமே பண்ணுவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன குறைகள் வந்து நிற்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிற்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் தான் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி யார் அப்படின்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம், 3ஆம் இடம். அந்த உபஜயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசு தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஒரு லோன் போட்டிருப்போம், லோன் வரத்துக்கு வந்து இந்த மாதம் இல்லை அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து அங்கே போய் கேட்கும்போது இல்லை சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி சின்ன தடங்கல்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணலாம், என்ன வழிபாடுகள் வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னா, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவபெருமான் வழிபாடு வந்து நீங்கள் பண்ணும்போது அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எந்த டயத்தில் பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடை வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவருமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த வார ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசியில் சஞ்சாரம் பண்ணுவார். அப்போ லாபங்கள் வந்து உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். சின்ன சின்ன வியாபாரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.